கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தனையே உங்கள் இருதயத்தை ஆள கடவது என்று பவுலால் சுட்டி காண்பிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். தெய்வீக சிந்தனையில் இனிமையை காண்போம். ஆதி திருச்சபையை திறம்பட நடத்தி வந்த தலைவர்கள் பலர் உண்டு. அவர்கள் திருச்சபை தந்தையர் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுள் குறிப்பிடத்தக்கவர் தெர்த்தூலியன் ஆவார். அந்நிய தெய்வங்களை வணங்கி கொண்டிருந்த பெற்றோருக்கு மகனாக துனிசியா நாட்டில் ஏறத்தாழ நூற்றி அறுபதாம் ஆண்டு பிறந்தார். தந்தை ஒரு போர் வீரர். தெர்த்தூலியன் சிறு வயதிலேயே சகல திறமைகளுடனும் வளர்க்கப்பட்டார். வழக்கறிஞர் படிப்பை முடித்து சிறந்த வழக்கறிஞராக செயல்பட்டார். ஏறத்தாழ கிபி நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அவர் வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டது. கிறிஸ்துவின் சிந்தை அவருக்குள் வர புது மனிதனாக மாற்றம் பெற்றார் தெர்த்தூலியன். அது முதல் கிறிஸ்துவின் சீரிய சிறந்த தொண்டராக பணிபுரிய ஆரம்பித்தார். கிபி நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு குருவானவராக அபிஷேகமும் பண்ணப்பட்டார். இவர் சிறந்த சிந்தனையாளர், தர்க்கவாதி, அநேக புத்தகங்களை எழுதியவர். சுமார் முப்பத்தி ஓரு புத்தகங்கள் இன்றும் நிலைத்து நிற்கின்றன. கத்தோலிக்க திருச்சபையை விட்டு பிரிந்து சென்ற தெர்த்தூலியன் புது வகையான சபையை உருவாக்கினார். தெர்த்தூலியர்கள் என்று இவரை சார்ந்தவர்கள் அழைக்கப்பட்டனர். ஆண்டவரை பற்றி போதிப்பதில் சிறந்தவர், புரிந்து கொள்ள முடியாத காரியங்களை எளிதில் புரிய செய்பவர். திருத்துவம் என்ற தெய்வீக சிந்தனையை திருச்சபையில் கொண்டு வந்தவர் இவரே. புறமதத்தவர்களின் கேள்விகளுக்கு தர்க்க ரீதியில் பதில் கொடுப்பதில் இவருக்கு இணை இவரே. ஆண்டவரிடமிருந்து அற்புதமான ஞானத்தை பெற்றவர். திருச்சபைக்கு கிடைத்த வரப்பிரசாதம். இவர் திருச்சபையை வழிநடத்துவதில் சிறந்த முன்மாதிரி. திருச்சபை பணிகளில் நாம் இணைந்து செயல்படும்படி ஆண்டவர் விரும்புகிறார். ஆயினும் அவரின் சித்தத்திற்கு செவி கொடுக்காமல் தூர விலகி விடுவது நியாயமாயிருக்குமோ? இன்றே ஆண்டவர் அழைக்கும் சத்தத்திற்கு செவி கொடுப்போம். அன்பரே, சத்தியத்தின் பாதையில் புற மதத்தினரை வழிநடத்த முயற்சி எடுக்க சிந்திப்போமா? கர்த்தர் செய்ய சொல்லுகிற காரியங்களை செய்கிற எவனும் தவறு செய்வதில்லை என்று தாமஸ் கூக் என்ற அறிஞர் கூறுகிறார். ஆண்டவரே, அனுதினமும் நீர் சொல்லுகின்ற காரியங்கள் அனைத்தையும் செய்கின்றவனாக என்னை மாற்றும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.